நல்ல ருசியான நல்ல சாஃப்டான முட்டை பிரியாணி ஒரு முறை இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை பிரியாணிக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது கூட பார்த்தீங்கன்னா சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, இதை சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து 50 கிராம் அளவுக்கு வந்து பூண்டு, 50 கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி, இது கூட பச்சை மிளகாய் 5 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்திங்கன்னா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், பாம் ஆயில்னு எதுவுமே சேர்க்க வேண்டாம், வாசனை உள்ள எண்ணெய். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்க்காம எண்ணெயில் இந்த மசாலாவை வந்து சேர்த்துட்டு 3 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்ல வாசனை வந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருந்தேன். 300 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மட்டன் சிக்கன் சேர்க்காததுனால மசாலாவை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது போல் நல்லா கிண்டி கிண்டி வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா கலர் செவந்து பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். 300 கிராம் தக்காளி சேர்த்துருக்கேன். 300 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயம் எடுத்திங்கன்னா 300 கிராம் அளவுக்கு வந்து தக்காளி பழம் சேருங்க. டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிரும். இது கூட நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழையை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கிண்டி விடுங்க. மல்லித்தழையும் புதினாவும் நல்லா வதங்கட்டும். தக்காளியில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு மசாலா நல்லா பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து 100 மில்லி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து லெமன் சேர்த்துடக்கூடாது, கடைசியாக தான் நம்ம வந்து லெமன் சேர்க்கணும். தயிரை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திங்கன்னா 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். அரிசியை வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. மசாலாவெல்லாம் வதக்கும் போது அரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அரிசி பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் தான் ஊறணும் இந்த துளசி அரிசி. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு இடையில முட்டையை மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம ஆல்ரெடி மசாலாவில் வந்து உப்பு போட்டு வதக்கியிருந்தோம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்க முட்டையை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் வந்து மசாலா கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால மசாலாவை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம வந்து முட்டையை வந்து எடுத்தாச்சு. அந்த கடாயிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா சலசலன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மசாலாவோட நல்லா தண்ணி 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரணும். கொதி வர ஸ்டேஜில் அரை லெமனை வந்து புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 கிலோ அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு லெமன் போதும். அரை கிலோ எடுத்தீங்கன்னா அரை லெமன் போதும். இப்போ ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இதில் அரிசி மறுபடியும் சொல்கிறேன், 10 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டோம்னா சோறு வந்து ஒன்று கூட உடையாமல் கரெக்டான ஒரு பக்குவத்தில் பஞ்சு போல் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அரிசியும் தண்ணியும் ஒரு லெவலுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் வத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து விசில் போடணும். நல்லா இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் பின்னி வரும்போது, அதாவது தண்ணி நல்லா வத்தி வர்ற ஸ்டேஜில் மசாலா போட்டு நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் முட்டை சேர்க்காம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி நிற்கும் போது முட்டை சேர்த்திங்கன்னா அந்த முட்டையோடைய ஃப்ளேவர் வந்து அந்த பிரியாணியில் இறங்கும். இப்போ விசில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு விசில் போடுங்க. ஒரே ஒரு விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் போல் தம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க ருசியான முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மசாலா சேர்த்து முட்டை பிரியாணி செஞ்சிங்கன்னா மட்டன் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த பக்குவத்தில் முட்டை பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.